S. Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்கவங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியனுடைய பறம்பு மலைக்கு கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. கபிலர் மயக்கம் தெளிஞ்சு எழுந்திருச்சப்போ உதிரன் குடில்ல இல்ல. எப்பவுமே கூட இருக்கக்கூடிய உதிரன் எங்க போனா அப்படின்னு சொல்லி கபிலர் யோசிக்கிறாரு. பொழுது நண்பகலை கடந்திருந்துச்சு. பாரியனுடைய மாளிகையில இருந்துதான் கபிலருக்கு உணவு வருது. செய்தி சொல்லி அனுப்பக்கூடிய உதிரன் எங்க போனா அப்படின்னு தெரியாததால அந்த வழியா வந்த வீரன் கிட்ட சொல்லி அனுப்புனாரு. கொஞ்ச நேரத்திலேயே கபிலருக்கு உணவு வருது. அதை சாப்பிட்டு முடிக்கிறாரு. உதிரன் இது வரைக்கும் நம்ம கிட்ட சொல்லாம போமாட்டானே அப்படின்னு நினைச்சிட்டே கூத்துக்களத்தை நோக்கி கபிலர் போறாரு. கூத்துக்களத்தினுடைய பாட்டா பிறையில எந்நேரமும் பெரியவங்க உட்கார்ந்து கதை பேசிட்டே இருப்பாங்க. கதை அப்படின்னா வெறும் கதைகள் மட்டும் கிடையாது, எல்லாமே கண்டுபிடிப்புகள் தான். மின்னல் ஒளியில மலரக்கூடிய மலர் ஒண்ணு இருக்குது அப்படிங்கிறத அவங்க கபிலர்கிட்ட சொன்ன போது அவரால கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியல. அப்படி அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, மின்னல் ஒளிக்கு தாளம் பூவே மலரும், எப்பவுமே அடி வயித்துல தொங்கக்கூடிய குட்டிய கைவிடாத குரங்குக அந்த இடியோசிய கேட்டதும் அந்த குட்டிய கைவிட்டுரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குறிஞ்சியினுடைய மக்கள் இயற்கையை தெரிஞ்சு வச்சிருக்கிற நிமிஷம் தோறும் வியப்பை உருவாக்கக்கூடியதா இருந்துச்சு. அவங்க புல் பூண்டு, யானை, புலி, பாறை, வேறு இப்படி எதை பத்தி பேசினாலும் எல்லாமே தலைமுறை தலைமுறையா சேகரிச்சு வச்ச அறிவினுடைய சேர்மானமா இருக்கு அப்படின்னு வியந்தபடி கபிலர் உட்கார்ந்திருக்காரு. நேற்றைய மயக்கமும் நான்கு நாள் கிறக்கமும் தெளிகிறதுக்கு முன்னாடி பாட்டாபரை பெருசுகள் திரும்பவும் கிறங்கி மயங்கினாங்க. எங்க தேக்கனை காணவே இல்லை அப்படின்னு சொல்லி கபிலர் கேட்கிறாரு. பாலி நகர் வரைக்கும் போயிருக்கிறான், கொஞ்ச நேரத்துல வந்துருவான் அப்படின்னு ஒரு பெரியவர் சொல்றாரு. அப்ப இன்னொரு பெரியவர் சொன்னாரு, வழக்கமா மேல் மாடத்துல தானே சந்திச்சுப்பீங்க, நீங்க அங்க போங்க, அவன் வந்ததும் நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பதில கேட்டதும் கபிலர் மறுத்து தலையாட்டியபடியே சொன்னாரு, இல்ல இல்ல, அங்க போனா குவளைய கையில் எடுக்காம என்னால பேசவே முடிய மாட்டேங்குது. கையில் எடுத்தா என்ன பேசணும் அப்படின்னு ஞாபகத்திலேயே வர மாட்டேங்குது. அதனால அவர்கிட்ட கேட்க வேண்டியதெல்லாம் கேட்டுட்டு தான் மேல் மாடமே போகணும் அப்படின்ற முடிவோட இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கபிலர் சொல்றாரு. கபிலர் சொல்றது எல்லாருக்கும் சரின்னு தான் பட்டுச்சு. சரி, அவர்கிட்ட என்ன கேட்க போறீங்க செம்மாஞ்சேரலோட நடந்த போரின் முடிவு மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. அந்த போர் மூணு நாள் நடந்ததா சொன்னாங்க. அப்போ முதல் இரண்டு நாட்கள் என்ன நடந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான். அது தேக்கனுக்கே தெரியாதே, பின்ன எப்படி உங்களுக்கு சொல்லுவான் அப்படின்னு சொல்லி ஒரு பெரியவர் சொல்றாரு. அப்ப பக்கத்துல இருந்தவர் சொன்னாரு, தோ வந்துட்டு இருக்காரே வாரிக்கியன், அவர் தான் அந்த போரை பாரியோட சேர்ந்து வழி நடத்தினவர், அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, அவரே சொல்லுவாரு. கொஞ்ச தூரத்துல இருந்து நடந்து வந்துட்டு இருந்தாரு வாரிக்கியன். தேக்கனை விட வயசானவர் தான். ஆனா அவரோட உடல் வடிவத்தை வச்சு வயசை சொல்லிட முடியாது. கபிலர் பறம்புக்கு வந்த புதுசுல அது பெரும் குழப்பத்தை உருவாக்குச்சு. புரிஞ்சுக்கிறது கடினமாகவும் இருந்துச்சு. வேட்டூர் பழையனை விட இவர் வயதில் மூத்தவர் அப்படின்னு தெரிஞ்சப்போ கபிலரால நம்பவே முடியல. சமதளத்துல இருக்கக்கூடிய மனுஷங்களுக்கும் மலையில இருக்கக்கூடிய மனுஷங்களுக்கும் வயதானதை காட்டக்கூடிய குறியீடா இருக்கிறது இந்த நரைமுடி மட்டும்தான். அதை வச்சுதான் நம்மளால வயசை சொல்ல முடியும். ஆனா வயதினுடைய காரணமா பல் உதிர்ந்து பொக்கவாய் ஆவது அப்படிங்கிறது மலை மக்கள் கிட்ட இல்லாத ஒன்னா இருந்துச்சு. கிழத்தன்மையும் பல்லுதிர்வதும் ஒண்ணுக்கொண்ணு தொடர்புடையதா சமதளத்துல பார்க்கப்படுது. ஆனா மலை மக்கள் கிட்ட அப்படி கிடையாது. சின்ன வயசுல இருந்தே காய்கனிகளையும் மரப்பட்டைகளையும் கடித்திழுக்கிறது அப்படிங்கிறது அன்றாட நடவடிக்கையா இருக்கிறதால அவங்களுடைய முன்பற்கள் ரொம்ப கூர்மையாகவும் பலருக்கு ஒழுங்கற்ற தோற்றத்துடனும் இருக்கு அப்படிங்கிறத மட்டுமே கபிலருடைய மனப்பதிவா இருந்துச்சு. ஆனா பெரும்பாலோருக்கு பற்கள் உதிர்வதே கிடையாது. அப்படியே விழுந்தாலும் ஒன்னு ரெண்டு பல்லுதான் உதிருதே தவிர எல்லா பல்லுமே இல்லாத பொக்கைவாய் மனிதர்களை பறம்புல இன்னைக்கு வரைக்கும் பார்த்தது கிடையாது. கபிலர் வாரிக்கியனை முதல்ல பார்த்தப்போ அவர் தேக்கனை விடவும் வேட்டூர் பழையனை விடவும் வயதில் மூத்தவர் அப்படிங்கிறத கபிலரால நம்ப முடியாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தென்னங்காய பல்லால கடிச்சிழுத்தபடியே அவர் கபிலரோட பேசி கொண்டிருந்ததுதான். வாரிக்கியன் தளர்ந்த நடையில மெதுவா வந்து பாட்டாப்பறையில உட்கார்றாரு. கொஞ்சமா அவருக்கு மூச்சு வாங்குது. கொஞ்ச நேரம் கழிச்சு பேச்ச தொடங்குறாரு கபிலர். செம்மாஞ்சேரலுடன் நடந்த போரை பத்தி விவரத்தை கேட்கிறாரு. அப்போ வாரிக்கியன் சொல்றாரு, அது போரே இல்ல அப்படின்னு சொல்லி. மூணு நாள் போர் நடந்ததா சொன்னாங்களே, நாம போர் நடத்தியிருந்தா மூணு நாட்களுக்குள்ள அது முடிஞ்சிருக்கும். பரம்ப பத்தி தெரியாம செம்மாஞ்சேரல் மொத்த படையும் கொண்டு வந்து கழுவாரி காட்டுல நிறுத்திட்டான். நம்மள ஒரு வீரன் கூட அவனோட கண்ணுல படாம அவனோட மொத்த படையும் அழிச்சிருக்க முடியும். அந்த இடம் அப்படி. அப்ப ஏன் படைகளை நீங்க அழிக்கவே இல்லை? மூணு நாள் வரைக்கும் போர் நீடிச்சதுக்கு காரணம் என்ன? அப்பதான் நாங்க முதல் முறையா குதிரைகளையே கண்ணுல பார்த்தோம். யவனர்களுக்கு மிளகாய் ஏற்றுமதி செஞ்சு அதுக்கு கைமாறா வலிமை மிகுந்த குதிரைகளை வாங்கியது சேரர்கள் தான். அதுக்கப்புறமா தான் மற்ற ரெண்டு பேரரசுகளும் குதிரைகளை இறக்குமதி செய்ய தொடங்குச்சு அப்படிங்கிறது கபிலருக்கு தெரியும். ஆனா பறம்பினுடைய மக்கள் முதல் முறையா செம்மாஞ்சேரலுடனான போரின் பொழுதுதான் குதிரைப்படையை பார்த்திருக்காங்க அப்படிங்கிறது கபிலருக்கு ரொம்பவே புதிய செய்தியா இருந்துச்சு. இந்த குதிரைப்படையை பார்த்ததும் பாரி தாக்கக்கூடிய திட்டத்தை கைவிட்டுட்டான். முன்களத்துல நின்ன எனக்கு அவன் முடிவை மாத்தினது எனக்கு தெரியவே தெரியாது. அவங்ககிட்ட இருந்து குறிப்பு சொல்ல எதுவுமே எனக்கு வரவே இல்லை. நான் பாறையோட உச்சி மறைப்புல கொஞ்சம் படையோட நின்றுட்டு இருந்தேன். பாரி கிட்ட இருந்து எந்த ஓசையுமே எங்களுக்கு கேட்கவே இல்லை. அந்த சமயம் செம்மாஞ்சேரலோட படை எங்களை கடந்து முன்னாடி போயிட்டு இருந்துச்சு. நாங்க பாறையோட மேல் மறைப்புல நின்னுட்டே இருந்தோம். பாரி பரம்போட மொத்த படையும் பின்னாடி நகர்த்தி உள்காட்டுக்குள்ள போயிட்டான். செம்மாஞ்சேரலும் அந்த காட்டுக்குள்ள போயிட்டே இருந்திருக்கிறான். செம்மாஞ்சேரலோட குதிரைப்படை ரொம்ப வலிமையானது. அதனாலதான் அவன் துணிஞ்சு அந்த காட்டுக்குள்ள போயிட்டு இருந்திருக்கான். ஒரு குதிரைக்கும் எந்த சேதாரமும் ஆகக்கூடாது, எல்லாமே பரம்புக்கு வேணும் அப்படின்னு பாரி சொன்னான். திட்டத்தை அதுக்கு தகுந்த மாதிரி மத்தவங்க எல்லாரும் மாத்திட்டாங்க. பாரி ஏன் படைய பின்னால நகர்த்தி போறான் அப்படின்னு புரியாத குழப்பத்துல நாங்க எல்லாரும் மேல நின்னுட்டு இருந்தோம். கழுவாரி காடு இந்த புதிய திட்டத்துக்கு ஏத்த இடம் கிடையாது. குதிரை மேல இருக்கிற வீரர்களை தாக்கி குதிரையை கைப்பற்றுறதுக்கு பொருத்தமான இடம் இடப்புறம் இருந்த சருகுமலை குன்று தான். அதனால செம்மாஞ்சேரலோட படைய அந்த பக்கம் வர வைக்கணும் அப்படின்னு சொல்லி பாரி யோசிச்சிருக்கிறான். இது எதுவுமே எங்களுக்கு தெரியாது. நாங்க பாறையோட உச்சியில நின்னுகிட்டே இருந்தோம். திடீர்னு கூவல்குடியோட ஓசை கேட்டுச்சு. அந்த ஓசை பின்புறம் ஓடுறதுக்கான குறிப்பு சொல்லக்கூடிய ஓசையா இருந்துச்சு. இந்த ஓசை ஏன் கேக்குது அப்படின்னு சின்ன தயக்கம் எங்க எல்லாருக்குமே உண்டாச்சு. ஆனா போர்க்களத்துல தயங்குறதுக்கெல்லாம் இடமே கிடையாது. சரின்னு பாறையோட உச்சியில இருந்து கீழே இறங்கி பின்புறமா ஓடுனப்பதான் செம்மாஞ்சேரலோட வீரர்கள் எங்களை பார்த்தாங்க. நாங்க பின்புறமா போறது தெரிஞ்சதும் குதிரைப்படையோட ஒரு பிரிவை எங்களை நோக்கி அனுப்புனா செம்மாஞ்சேரல். குதிரைகள் அப்படி பாஞ்சு வந்துச்சு. அப்பதான் எங்க எல்லாருக்கும் தெரிஞ்சது குதிரையோட ஓட்டம்னா எப்படி இருக்கும் அப்படின்னு. நாங்க உயிர் பிழைக்கிறதே பெரும்பாடாயிருச்சு. எந்த பக்கம் திரும்பி ஓடினாலும் பாஞ்சு வந்துகிட்டே இருந்தாங்க இந்த சேர வீரர்கள். ஆலோசர ஈட்டியோட நான்கு கால் பாய்ச்சல்ல வரக்கூடிய வீரன்கிட்ட எவ்வளவு நேரம் ஓடி தப்பிக்க முடியும்? இதே பாறைக்கு மேல நான் இருந்திருந்தேன்னா அவங்க எல்லாத்தையும் ஒரு பொழுதுலயே அழிச்சிருப்பேன். ஆனா வெறும் தரையில என்னால என்ன செய்ய முடியும்? ஏன்னா என்கிட்ட இருந்த வீரர்கள் ரொம்ப குறைவாதான் இருந்தாங்க. விரட்டிட்டு வந்தவங்க நான்கு மடங்குக்கு அதிகமா இருந்தாங்க. நாங்க யாருமே தப்பி பிழைக்க போவதில்லை அப்படின்னு தான் எங்க எல்லாருக்குமே தோணுச்சு. பாறையோட உச்சியில பாதுகாப்பா தானே நின்றுட்டு இருந்தோம், ஏன் கீழே இறங்கி ஓட விட்டான் பாரி அப்படின்ற குழப்பம் வேற எங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்துச்சு. குதிரை வீரர்கள் ரொம்ப பக்கத்துல வந்திருந்தாங்க. அப்பதான் சருகுமலையினுடைய இடப்புற பிளவுல இருந்து கூவல்குடியோட குறிப்பு சொல்லக்கூடிய ஓசை கேட்டுச்சு. அந்த பக்கம் வர சொல்றது தெரிஞ்சு நாங்க எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் அந்த இடத்த நோக்கி ஓடணும். அந்த பிளவை உயிரோட தாண்ட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை ஓட ஓட எங்களுக்கு குறைஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. நினைச்சு கூட பார்க்க முடியாத வேகத்துல குதிரைகள் வந்துகிட்டே இருந்துச்சு. அந்த குதிரை என் பக்கத்துல வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சு நான் வேகமா ஓடுனேன். ஒரு நிமிஷத்துல எனக்கு எதுவுமே புரியல. கொஞ்ச நேரம் கழிச்சுதான் எனக்கு புரிஞ்சது, பாஞ்சு செல்லக்கூடிய குதிரைகளின் மீது வீரர்கள் யாருமே இல்லை அப்படின்னு. மலையோட ரெண்டு புறமும் இருந்து பரம்பு வீரர்கள் குதிரையின் மீது அமர்ந்திருந்து எதிரிகளை வீழ்த்தி முடிச்சிருக்காங்க. சின்ன காயம் கூட இல்லாம குதிரைகள் காட்டுக்குள்ள ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
ரெண்டு நாளும் இப்படி வெவ்வேறு உத்திகளை பயன்படுத்தி பெரும்பகுதி குதிரைகளை கைப்பற்றிட்டோம். இனி குதிரைகளை கைப்பற்ற முடியாது அப்படிங்கிற நிலையில தான் தாக்குதல் போரை நடத்தினான் பாரி. மூன்றாம் நாள் உச்சி பொழுதுல தொடங்கின போர் சாயங்காலத்துக்குள்ளேயே முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி வாரிக்கையன் அந்த இரண்டு நாள் போர் பத்தி சொல்லி முடிக்கிறாரு. இத்தனை குதிரைகள் பறம்புல இருப்பது எப்படி அப்படிங்கிறது பரம்புக்கு வந்த நாள்ல இருந்து கபிலரோட மனசுல இருந்த கேள்விதான். எதிர்பாராத நேரத்துல அந்த விடையும் கிடைச்சிருந்துச்சு. வாரிக்கையன் செம்மாஞ்சேரலுடனான போரை சொல்லி முடிச்சதும் பக்கத்துல இருந்த பெரியவர் கைப்பற்றிய குதிரைகளை காட்டினுடைய தன்மைக்கு ஏற்ப எப்படியெல்லாம் பயிற்றுவித்தோம் அப்படிங்கிறதையும் இத்தனை ஆண்டுகள்ல குதிரைகளோட எண்ணிக்கை பல மடங்கு அதிகரித்ததற்கான காரணத்தையும் விரிவா சொன்னாரு. எதிர்பாராத விதமா கபிலருக்கு பல செய்திகள் கிடைச்சது. அவர் வாரிக்கையன் சொல்லியதை முழுமையா கேட்டு முடிக்கிறாரு. நடந்ததை சொல்லி முடிச்சதும் கபிலருக்கு புதுசா ஒரு கேள்வி வருது. தேக்கன் ஏன் அந்த போர்ல கலந்துக்கல அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இந்த கேள்வியை யாருமே எதிர்பார்க்கல. கபிலர் போரை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஆர்வத்துலதான் கேட்கிறாரு அப்படின்னு எல்லாரும் விளக்கமா சொன்னாங்க. ஆனா சொல்லப்பட்ட பதிலுக்குள்ள இருந்து தாங்கள் சந்திக்க விரும்பாத ஒரு கேள்வி வரும் அப்படின்னு யாருமே நினைச்சு பார்க்கல. எல்லாரும் அமைதியானாங்க. கபிலருக்கு காரணம் புரியவே இல்லை. சரி, வாரிக்கையன் சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி மத்தவங்க காத்திருப்பாங்க போல அப்படின்னு கபிலர் நினைச்சாரு. ஆனா வாரிக்கையன் எதுவும் சொல்ற மாதிரி இல்ல. அமைதியாவே இருந்தாங்க எல்லாரும். திடீர்னு ஒரு பெரியவர் கபிலர்கிட்ட கேக்குறாரு, உங்களோட வலது கால் நடுவிரல் பிறக்கும் போதே இப்படித்தான் கொஞ்சம் மடங்கி இருந்துச்சா? எல்லாரும் இந்த உண்மையை பகிர்ந்து கொள்ள மறுக்கிறாங்க, அதனாலேயே வேற ஒன்னை பத்தி பேச விருப்பப்பட்டு என்னோட விரலை பற்றுகிறார்கள் அப்படிங்கிறது கபிலருக்கு நல்லாவே தெரிஞ்சது. விரலை பத்தி அப்புறமா பேசலாம், தேக்கன் ஏன் போர்ல கலந்துக்கல அப்படின்னு சொல்லி திரும்பவும் கேக்குறாரு. விரலை பத்தி விளக்கம் கேட்ட பெரியவர் சொன்னாரு, சோம பூண்டு பானம் கிடைச்சு ஊரே சந்தோஷமா இருக்கும்போது அதை ஏன் நினைவுபடுத்தணும் அப்படின்னு தான் வார்த்தைய முடிக்காம இழுக்கிறாரு. எல்லாருடைய மனசையும் கவலை கொள்ள செய்யக்கூடிய கேள்வியா இது இருக்கும் அப்படின்னு கபிலர் எதிர்பார்க்கவே இல்லை. அப்படின்னா வேண்டாம் அப்படின்னு அவர் முடிவுக்கு போகும்போது வாரிக்கையன் தொடங்குறாரு, காட்டை பத்தி நாம ஒருபோதும் தெரிஞ்சுக்க முடியாது. இந்த பதில எதிர்பார்க்கவே இல்லை கபிலர். இந்த உண்மை நம்மளுக்கு தெரியும், ஆனாலும் அப்பப்போ இயற்கை நமக்கு தாங்க முடியாத துயரத்தை கொடுத்து இந்த உண்மையை நினைவூட்டிகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி வாரிக்கையன் சொல்றாரு. கபிலர் கொஞ்சமா அதிர்ந்தபடி அவர் சொல்றதை கேட்கிறாரு. தேக்கனோட மூன்று மகன்களும் உயிரோட இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு வாரிக்கையன். தேக்கனுக்கு மகன்கள் இருந்ததையே கேள்விப்பட்டிராத கபிலருக்கு வாரிக்கையன் சொன்ன சொற்கள் நெஞ்சில யானை மிதிச்ச மாதிரி இருந்துச்சு.
மூத்தவன் இள வயசுக்காரன், மற்ற ரெண்டு பேருமே சின்ன பசங்க தான். வழக்கம் போல சின்ன பசங்க எவ்வியூரை சுற்றி எல்லா இடத்துலையும் விளையாடிட்டு தான் இருப்பாங்க. விளையாட்டுல வழி மாறி போனாங்களா இல்ல தெரிஞ்சே உள்ள போய் விளையாடலாம் அப்படின்னு சொல்லி போனாங்களா அப்படின்னு எங்களுக்கு தெரியாது. சின்ன பசங்க ரெண்டு பேரும் அடுத்த குன்றை கடந்து கீழ் திசையில இறங்கியிருக்காங்க. தாகம் ரொம்ப எடுத்திருக்கும் போல இருக்கு. நீரோடையில நீர் அருந்திட்டு கரையேறி கொஞ்சம் தூரம் மேல போயிருக்காங்க. நடுத்தரமா இருக்கக்கூடிய ஒரு மரத்துக்கு கீழே இளைப்பாறலாம் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துருக்காங்க. சாயங்காலம் ஆகியும் அவங்க ஊருக்கு வரவே இல்லை. நேரமாக ஆக எங்களுக்கு பயம் அதிகமாக ஆரம்பிச்சது. இரவு பந்தமேந்தி ஆளுக்கு ஒரு புறமா தேட தொடங்கினோம். பூச்சி, விலங்கு, பறவை, நாகம் அப்படின்னு எத்தனையோ வகையில குழந்தைகளுக்கு ஆபத்து வரலாம். ஆனாலும் ரெண்டு பேர் சேர்ந்து போனதால எப்படியும் வந்துருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்க எல்லாருக்குமே இருந்துச்சு. ஆனா இரவு முழுவதும் தேடியும் அவங்கள கண்டுபிடிக்கவே முடியல. அடுத்த நாள் காலையில திரும்பவும் பல குழுக்களா பிரிஞ்சு காட்டுக்குள்ள போனோம். தேக்கன் ஒரு குழுவுல போனாரு, நான் ஒரு குழுவுல போனேன், பாரி ஒரு பக்கம் தேடுனா, முடியன் ஒரு குழுவுல தேடுனா. அடுத்த நாள் நள்ளிரவு சொல்லிய பொழுதுக்கு எல்லா குழுக்களும் எவ்வியூர் திரும்பிச்சு. யாராலையுமே அந்த ரெண்டு பசங்களை கண்டுபிடிக்கவே முடியல. என்ன செய்யலாம் அப்படின்னு சிந்திச்சுட்டு இருந்தப்பதான் தேக்கனோட மூத்த மகன் ஊர் திரும்பல அப்படிங்கிறது இன்னொரு உண்மை தெரிய வந்துச்சு. அவன் கீழ் திசை போன குழுவுல போனா அப்படிங்கிறது தெரிஞ்சது. அந்த பகுதியில தான் ஏதோ ஆபத்து இருக்கு அப்படின்ற முடிவுக்கு நாங்க எல்லாரும் வந்தோம். எல்லாரும் அந்த பகுதிக்கு போகலாம் அப்படின்னு புறப்பட்டப்பதான் செம்மாஞ்சேரலினுடைய படை புறப்பட்ட செய்தி எங்களுக்கு வந்துச்சு. வேற வழி இல்லாம எங்க எல்லாரையும் போருக்கு அனுப்பி வச்சுட்டு தேக்கன் மட்டும் கொஞ்சம் வீரர்களோட அந்த திசையை நோக்கி போனாரு. ரெண்டு நாள் நல்லா தேடி இருக்காங்க, எதுவுமே தெரிஞ்சுக்க முடியல. குகைகள், பிளவுகள், பள்ளங்கள், பெருமர பொடவு, அடர்புதரு எல்லா இடத்துலயும் தேடி இருக்காங்க. அவங்களுக்கு எந்த தடயமும் கிடைக்கவே இல்லை. நாளாக ஆக தேக்கனுக்கு நம்பிக்கை கூட தொடங்குச்சு. ஒருவேளை அவங்க இறந்திருந்தாலும் அந்த உடலை திங்கிறதுக்கு கழுகு மற்ற பறவை எல்லாம் வட்டமிட தொடங்கி இருக்கணுமே. சிறுவர்கள் ரெண்டு பேரும் ஒரே நாள்ல தான் தொலைஞ்சிருக்காங்க. அதனால இந்த மூணு குன்றுகளை தாண்டி அவங்களால போயிருக்கவே முடியாது. இந்த பகுதியில பறக்கக்கூடிய பறவைகளை வச்சு நம்மளால எளிதில் கண்டறிந்து விட முடியும். ஆனா இங்க ஊனுண்ணக்கூடிய பறவை எதுவுமே தென்படல. அதனால அவங்க இறக்கல, ஏதோ ஆபத்துல சிக்கி இருக்காரு அப்படிங்கிற முடிவுக்கு போயிருக்காரு. என்ன ஆபத்து அப்படிங்கறத யாருனாலையுமே ஊகிக்க முடியல. இந்த மூன்று குன்றுகள்ல பெரும் பாறை பிளவுகளோ ஆற்று பள்ளங்களோ எதுவுமே கிடையாது. வேற எங்க சிக்கி இருப்பாங்க அப்படின்னு தெரியாம நின்னப்பதான் நடுத்தரமான மரத்துக்கு கீழே மூணு பேரும் கிடக்கிறத வீரர்கள் பார்த்திருக்காங்க. தூரத்துல அதை பார்த்ததுமே ஓசை எழுப்பி தேக்கனுக்கு சொல்லி இருந்திருக்கிறாங்க. கதையை சொல்லி கொண்டிருந்த வாரிக்கையன் வார்த்தைகளை தொடராம நிறுத்தினாரு. கேட்டுக்கிட்டு இருந்த கபிலர் மூர்ச்சையானது போல இருந்தார். தேக்கன் தான் காடறிந்த பேராசான் அப்படிங்கிறத பரம்பே உணர்ந்த நிமிஷம்தான் அது.
கபிலருக்கு ஒண்ணுமே புரியல. கொஞ்சம் மூச்சு வாங்கியபடி வாரிக்கையன் சொன்னாரு, மூணு பசங்களும் ஒரு மர அடிவாரத்துல கிடக்கிறத பார்த்ததும் யாரா இருந்தாலும் ஓடி போய் தூக்கியிருப்போம். ஆனா தூரத்திலிருந்து பார்த்த நிமிஷமே தேக்கன் கொடுத்த முதல் குரல், யாரும் அங்க போகாதீங்க அப்படிங்கிறது தான். வீரர்கள் எல்லாரும் அப்படியே நின்றுருக்காங்க. தேக்கன் ரொம்ப தள்ளி நின்று அந்த மரத்தையே பார்த்திருந்திருக்காரு. காத்துல கொஞ்சம் வீச்சம் ஏறி இருந்துச்சு. அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறத தேக்கன் முடிவு பண்ணியிருக்காரு. இறந்தவங்களோட உடலை காட்டுயிரினங்கள் பொழுதுக்குள்ள இல்லாம செஞ்சிரும். ஆனா இந்த உடல்களை எதுவுமே செய்யல அப்படிங்கிறத அவர் யோசிச்சிருக்காரு. தந்தை அப்படிங்கிறத மறந்து மறு நிமிஷமே தேக்கனா நின்றுருக்கான். கண்ணீருக்கு இடம் தராம காரணங்களையே சிந்திச்சிருக்கான். அவனையும் மீறி சில வீரர்கள் பக்கத்துல போகலாம் அப்படின்னு நினைச்சப்போ கடும் கோபத்தோட தடுத்திருக்கிறான். தேக்கன் மட்டும் கிடையாது, எவ்வியூர்ல இருக்கக்கூடிய யாருமே நம்ப முடியாத உண்மை அன்னைக்கு தான் வெளிவர தொடங்குச்சு. அந்த மரம் ஆட்கொல்லி மரம். அதோட இலை பலா இலை மாதிரி விரிஞ்சிருக்கும். அதோட முனை முழுவதும் சுன சுனையா இருக்கும். மெல்லிய முள் மாதிரி இருக்கிற அந்த சுனை காத்துல உதிர்ந்துட்டே இருக்கும். யாராவது பக்கத்துல போனோம் அப்படின்னா அந்த சுனை உடல்ல பற்றும். பட்டதும் அரிப்பெடுக்க ஆரம்பிச்சிரும். நம்ம கையை வச்சு தேய்ப்போம், தேய்ச்சதும் அது உள்ள போய் நம்ம ரத்தத்துல கலந்துரும். அந்த சுனையோட நஞ்சு கொடுமையிலும் கொடுமையானது. ஒரே நிமிஷத்துல நம்மளை மூர்ச்சையாக்கிரும். அதோட கிளையில எந்த ஒரு பறவையும் உட்காராது. தப்பி தவறி ஏதாவது பறவை வந்து உட்கார்ந்துச்சுன்னா அடுத்த நிமிஷமே செத்து விழுந்துரும். உத்து பார்த்தாதான் அதோட எலும்புகள் இலைகளுக்கு இடையில சிக்கி இருக்கிறது அப்படிங்கிறதே தெரியும். இந்த கொடிய மரம் பறம்புல எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறது எங்க எல்லாருக்குமே தெரியும். சின்ன வயசுல இருந்தே அந்த இடத்த சொல்லி சொல்லி தான் நாங்க குழந்தைகளை வளர்க்குறோம். ஆனா எங்கள்ல யாராலையுமே தெரிஞ்சுக்க முடியாத உண்மை என்னன்னா, எவ்வியூருக்கு ரொம்ப பக்கத்துல இரண்டாவது மலையில ஆட்கொல்லி மரம் ஒண்ணு இவ்வளவு பெருசா வளர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது தான். பறவைகள் எதுவுமே இந்த மரத்துல தங்குறதில்ல அப்படிங்கிறதால இந்த விதைகள் எங்கேயுமே பரவுறது கிடையாது. ஏற்கனவே இருக்கக்கூடிய மரத்தை சுத்தி தான் இன்னொரு மரம் முளைக்கும். பரம்பு மலையில எட்டு இடங்கள்ல இந்த ஆட்கொல்லி மரம் இருக்கு. ஆனா எந்தவித தொடர்பும் இல்லாம தனித்த மரம் ஒண்ணு இந்த இடத்துல எப்படி முளைச்சது அப்படின்னு தான் எங்களுக்கு இன்ன வரைக்கும் புரியவே இல்லை. இதெல்லாம் தேக்கன் தொடர்ந்து எங்க கிட்ட சொன்னதுதான். தேக்கன் மரணத்தின் துயர மரத்தை வெல்லக்கூடிய அறிவா மாற்ற முயற்சி செஞ்சுட்டு இருந்தான். வாரிக்கையன் இறுதி பகுதியை ஏன் வேக வேகமா சொன்னாரு அப்படிங்கிறது கபிலருக்கு இப்பதான் புரிஞ்சது. இவங்க இப்படி பேசிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல பாட்டாபுரைய நோக்கி தேக்கன் வந்துகிட்டு இருந்தாரு. இயல்பா ஏதாவது ஒன்ன பேசிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெரியவங்க முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. வேகமா வந்த தேக்கன் பாட்டாபுரையில உட்கார்றாரு. கலங்கி போயிருந்த கபிலர் அகத்தையும் முகத்தையும் மாத்துறதுக்கு ரொம்பவே முயற்சி பண்ணாரு.
தேக்கன் கிட்ட இதுவரைக்கும் கேட்காத கேள்வியை கேட்டு பேச்ச வேறு பக்கம் கொண்டு செல்லணும் அப்படிங்கிறது அவருக்கு தோணுச்சு. ஆனா எதை கேட்கறது அப்படின்னு தான் கபிலருக்கு புரியல. தேக்கனினுடைய கால்களை பாக்குறாரு கபிலர். எல்லா விரல்களும் ஒரே மாதிரி இருந்துச்சு. ஏன் இந்த எண்ணம் தோணுச்சு அப்படின்னு தன்னையே இகழ்ந்துகிட்டாரு கபிலர். மத்தவங்களும் பேசாததால அந்த இடத்துல ரொம்ப அமைதியா இருந்துச்சு. நீண்ட நாளா கேட்க நினைத்த கேள்வி ஒண்ணு சட்டுன்னு கபிலருக்கு நினைவுக்கு வருது. தேக்கனை பார்த்து கேட்கிறாரு, இந்த பாரி முல்லைக்கொடிக்கு தேர கொடுத்தான் அப்படின்னு பாணர்கள் எல்லாம் கீழெல்லாம் பாடிட்டு இருக்காங்களே, அது என்ன உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. பாட்டாபுரையில இருந்த யாருக்கும் இது பத்தி தெரியவே இல்லை. அப்போ ஒரு பெரியவர் மட்டும் சொன்னாரு, அவன் கொல்லிக்காட்டு விதையவே கொடுத்தவனப்பா, தேரெல்லாம் அவனுக்கு ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லி எதிர்கேள்வி கேட்கிறாரு. ஆனா கபிலர் கேட்டதுக்கான பதில் வரவே இல்லை. தேக்கனுக்கு இது என்ன கேள்வி அப்படின்னு தோணுச்சு. படர வழி இல்லாம ஒரு கொடி இருந்துச்சுன்னா அதுக்கு வழி அமைக்கக்கூடிய வேலையை எல்லாரும் தானே செய்வாங்க, இதை பெருசா பாணர்கள் பாடுறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. சரி, பாரிக்கிட்டேயே இதை பத்தி கேட்டுருவோம் அப்படின்னு கபிலரை கூட்டிட்டு வேக வேகமா மேல் மாடத்துக்கு வர்றாரு தேக்கன். வேகத்துக்கு காரணம் தவழும் கொடி மட்டும் கிடையாது, தழும்பக்கூடிய குவளையும் தான். அங்க காலம்பனும் பாரியும் இருந்தாங்க. கபிலருடைய வருகைக்காக தொடங்காம காத்துட்டு இருந்தாங்க. நுழைஞ்சதும் கபிலர் சொன்னாரு, குவளையை ஏந்துறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு விடை தெரிய வேண்டும் பாரி அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. கபிலர் கிட்ட இருந்து அவ்வளவு அவசரமா முன்வரக்கூடிய கேள்வியை எதிர்கொள்ளக்கூடிய ஆவல் பாரியனுடைய முகத்துல தெரிஞ்சது. கபிலர் கேட்டாரு, நீ முல்லை கொடிக்கு தேர கொடுத்தன்னு பாணர்கள் பாடுறாங்களே, அது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. முல்லை கொடிக்கு தேரை கொடுத்தான் பாரி என்று பாணர்கள் பாடி திரிவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத அடுத்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பு மலையிலிருந்து நான் Manonmani Murugesan.